அல் குர்ஆனுடைய வசனம் ஒன்றா, இரண்டா, மூன்றா? மடமையை, அறியாமையை அல்லாஹ் கண்டித்துக் கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், மக்களில் அதிகமானவர்கள் அறிய மாட்டார்கள், ஜாகில்களாக இருக்கிறார்கள். அவர்களிலே அதிகமானவர்கள் புத்தி இல்லாதவர்களாக, சிந்திக்காதவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா சொல்வதை போன்றுதான், நீங்கள் நினைப்பதை போன்று அல்ல. உங்களுக்கு உலகம்தான் அதிகமாக பிரியமாக இருக்கிறது. நீங்கள் அற்ப கால அவசர கால உலகத்தை நேசிக்கின்றீர்கள், மறுமையை விட்டு விடுகிறீர்கள். யார் அல்லாஹ்வுடைய சட்டங்களை மீறுகிறாரோ, யார் உலக வாழ்க்கையை விரும்புகிறாரோ, நிச்சயமாக நரகம்தான் அவருக்கு தங்குமிடம். ஒவ்வொரு நேரத்திலும் அல்லாஹ்வுடைய சட்டங்களை மீறுவது, அல்லாஹ் தடுத்த பாவங்களை செய்வது இவ்வளவு பெரிய ஆபத்தான ஒன்று. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? யார் அல்லாஹ்வுடைய சட்டங்களை மீறுவாரோ, மன்னன் அவனுடைய அளவில் அவன் மீறினால், மக்கள் அவர்களுடைய அளவில் அவர்கள் மீறினால், ஒரு செல்வந்தன், ஒரு ஏழை, ஒரு கணவன், மனைவி, பிள்ளைகள், யார் அவரவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த கட்டளைகளை மீறுகிறாரோ, யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்கு உலகம் பிடித்ததாக ஆகிவிட்டால் நரகம்தான் தங்குமிடம்.